நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் ராணுவம் அவங்களுடைய தலைமை இடத்தையே வந்து மாற்றுறாங்க. ராவல்பிண்டியிலிருந்து இஸ்லாமாபாத் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபது கிலோமீட்டர் தூரம் தான். ஆனால் ஏன் ராவல்பிண்டியிலிருந்து பாகிஸ்தான் ஆர்மி இப்போ இஸ்லாமாபாத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க? முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய பிரம்மோஸ் மிசைல் தான். அந்த ஒரு மிசைல் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்துது. நூர்கான் பேஸில் நம்ம மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தினோம். ஸோ நூர்கான் ஏர்பேஸ் வந்து ராவல்பிண்டியில் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு ஏர்பேஸ் மேலே நம்ம ஒரு தாக்குதல் நிகழ்த்துறோம்னா அதே மாதிரி ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் மீதும் அந்த பில்டிங் மீதும் நம்ம தாக்குதல் நிகழ்த்தலாம். அசிம் முனீரை அவர் இருக்கக்கூடிய இடத்துலேருந்தே அப்படியே தட்டி தூக்கிடலாம். ஸோ இதனால் அசிம் முனீருக்கு மிகப்பெரிய ஒரு பயம். ஸோ இஸ்லாமாபாத்துக்கு போனால் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒரு பெரிய முடிவை எடுத்திருக்கிறாங்க. இஸ்லாமாபாத்துக்கு போனால் தப்பிச்சிடலாமா? இஸ்லாமாபாத்துக்கு போனால் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காரணம் ரொம்ப கேவலமாக வந்துட்டு இருக்கு. ஒரு நாட்டினுடைய ஆர்மி இப்படி யோசிக்கவே கூடாது, இருந்தாலும் அவங்க இப்படி யோசிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமாபாத்தில் மற்ற நாட்டினுடைய தூதரகங்கள் எம்பசிஸ் வந்து இருக்கும், அமெரிக்காவினுடைய எம்பசியும் இருக்குது. ஸோ நம்ம ஒரு நாட்டினுடைய தலைநகரில் அவ்வளோ ஈஸியாக அட்டாக் நிகழ்த்திட முடியாது. ஏன்னா அமெரிக்கன்ஸ் இருப்பாங்க. ஸோ நம்ம முன்கூட்டியே ஒரு சில தகவல்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அலர்ட் ஆகிக்கணும், பங்கரில் சீக்கிரமாக போய் ஈஸியாக பதுங்கிக்கலாம் அப்படின்ற அந்த காரணத்துக்காக இஸ்லாமாபாத்துக்கு போனால் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ராவல்பிண்டியிலிருந்து நிறைய முக்கியமான அசட்ஸை பாகிஸ்தான் ஆர்மி இஸ்லாமாபாத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்தளவுக்கு நம்மளுடைய தாக்குதல் அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக நம்ம பதினஞ்சு பிரம்மோஸ் மிசைலை பாகிஸ்தானின் மீது ஏவி அடிச்சிருக்கிறோம். அந்த பதினஞ்சு மிசைல்ஸும் டார்கெட்டை வந்து துல்லியமாக அடித்து காலி பண்ணியிருக்கு. பதினஞ்சுன்றது ஒரு கம்மியான நம்பர் தான். அவனுக்கு சும்மா ஒரு ட்ரெய்லர் தான் வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். இன்றைக்கி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்கள் பூஜ் ஏர்பேஸில் சொல்லியிருக்கிறது தான், ஆப்ரேஷன் சிந்தூரினுடைய ட்ரெய்லரை மட்டும்தான் வந்து பார்த்துருக்கிறீங்க, ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மெயின் பிக்சர் நம்ம காட்ட ஆரம்பிச்சோன்னா சத்தியமாக தாங்க மாட்டானுங்க. ஸோ இந்த பிரம்மோஸ் மிசைல் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸினுடைய முன்னாள் ஏர் மார்ஷல் மசூத் அக்தர் அப்படின்றவர் ஒரு முக்கியமான விஷயத்தை அக்செப்ட் பண்ணியிருக்கிறார். என்னன்னா, பொலாரி ஏர்பேஸில் பாகிஸ்தான் ஒரு அவாக் ஏர்கிராஃப்டை அவாக்ஸ் ஏர்கிராஃப்டை இழந்திருக்கிறாங்க, அது ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்றத ஒரு இன்டர்வியூவில் அவர் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த அவாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான அசட்டாக வந்து பார்ப்பாங்க. இது வானத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய ரேடார் மாதிரி. முக்கியமாக ஒரு நாட்டினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு எதிரி நாட்டினுடைய போர் விமானங்கள் எந்த சைடு இருக்குது, எப்படி ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை இந்த அவாக்ஸ் தான் வந்து அந்த நாட்டினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு வந்து கொடுக்கும். இதுதான் ஒரு கண்ட்ரோல் சென்டர், வானத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல் சென்டர் மாதிரி. ஸோ நம்ம நடத்தின அந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ்க்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அது இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நிறையா போர் விமானங்களையும் அவங்க இழந்திருக்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டு இந்தியாவுக்கு வந்து அஞ்சு ரஃபேல் போயிருச்சு, ஆறு ரஃபேல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புருடா விட்டுட்டு இருக்காங்க. இவங்க ஆரம்பத்தில் மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க.
அதனால் ரஃபேலினுடைய அந்த ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை தயாரிக்கக்கூடிய டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தினுடைய அந்த ஷேர்ஸ் வந்துட்டு வீழ்ச்சி அடைஞ்சது. ஆனால் இப்போ அந்த நிறுவனத்தினுடைய அந்த பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தை தொடர்றதுக்கு போய்கிட்டு இருக்கு. ரொம்ப புல்லிஷாக வந்துட்டு இருக்கு. ஆல் டைம் ஹையை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. பொய்யை சொல்லி ஒரு விஷயத்தை வந்து நிரந்தரமாக மாற்றிட முடியாது. உண்மை வந்து அடுத்து தன்னுடைய போக்கில் அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி தான் டசால்ட் நிறுவனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் மிகப்பெரிய லெவலில் செயல்பட்டு இருக்கு. அதிலிருந்து நம்ம ஏவன் அந்த ஸ்கேல்ப் மிசைலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளினுடைய அந்த நிலைகளை தும்சம் பண்ணியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அதம்பூர் ஏர்பேஸ்லேருந்து பேசினார். பின்னாடி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பேக்ரவுண்டில் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பீச் வந்துட்டு அவர் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் டசால்ட் நிறுவனத்தினுடைய அந்த ஷேர்ஸ் வந்து பயங்கரமாக கூட ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் சைனாவினுடைய அந்த செங்டு ஏவியேஷனாக அவங்களுடைய ஷேர் பயங்கரமாக குறைய ஆரம்பிக்குது. அவருடைய அந்த ஒரு ஸ்பீச்சுக்கு எவ்வளோ பவர் பாருங்க. அதுக்கு முன்னாடி சீனா வந்து ஏகப்பட்ட கட்டுரைகளை காசு கொடுத்து எழுத வச்சானுங்க. குளோபல் மீடியாஸ் ஃபுல்லாக டசால்ட் நிறுவனத்துக்கு அகேன்ஸ்டாக பேசினானுங்க. சைனீஸ் ஃபைட்டர் ஜெட்டை புகழ்ந்து பேசினானுங்க. இவர் ஒரு ஸ்பீச்சு தான் எல்லாமே டோட்டலாக வந்துட்டு மாறிடுச்சு. சீனாவுக்கு ஆதரவாக, அதாவது சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அந்த கட்டுரை எழுதினவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ். ப்ளூம்பர்கில் நீங்கள் ஒரு நியூஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அதை எழுதினவன் வந்து ஒரு சைனீஸ். அவன் எதை சோர்ஸாக வச்சு சொல்கிறான் அப்படின்னா அவன் அந்த இதுலேயே சொல்கிறான், செய்தியிலே சொல்கிறான், பேஸ்ட் ஆன் பாகிஸ்தானி சோர்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே மாதிரி சிஎன்என்லேயும் based on Pakistani source sources, Al ஜசீரால based on Pakistani source sources. So இந்த மாதிரி தான் வந்து இவங்க செய்தி வந்திருக்கு. ஸோ இதில் மூணு விதமாக அந்த ப்ரொபகேண்டா வந்துட்டு பிரிச்சுக்கலாம். ஒன்று துருக்கி ஸ்பான்சர் பண்ண அந்த செய்திகள், இன்னொன்று சைனா ஸ்பான்சர் பண்ண செய்திகள், இன்னொன்று பாகிஸ்தான் ஸ்பான்சர் பண்ண செய்திகள். ஸோ மூன்று நாடுகளும் பெரிய அளவுக்கு செய்தியை ஒரு நாட்டுக்கு அகேன்ஸ்டாக பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமான இன்டர்நேஷ்னல் மீடியாஸ்க்கும் வந்து காசு கொடுத்துருக்குறாங்க. இந்த செய்திகளை வெளியிட்டவங்க சைனீஸ் மட்டும் வந்துட்டு கிடையாது. இப்போ சிஎன்என்லேருந்து ஒரு செய்தி வருதுன்னா அதை ரிப்போர்ட் பண்ணவர் ஒரு பாகிஸ்தானி, இல்லை பாகிஸ்தான் ஆதரவு ஒரு இஸ்லாமியர் கல்ஃபில் இருக்கிறவர். ஸோ அந்த மாதிரி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக டார்கெட்டடாக அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே கடைசியில் நிலையாக நிற்கல நண்பர்களே. இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்னைக்கு புஜி ஏர்பேஸில், குஜராத்தில் இருக்கக்கூடிய புஜி ஏர்பேஸ்லேருந்து ஒரு சில முக்கியமான விஷயத்த நாட்டுக்கு கன்வே பண்ணியிருக்கிறாரு, உலகத்துக்கே கன்வே பண்ணியிருக்கிறாரு. அது என்ன விஷயம் அப்படின்றத பார்த்துடலாம். ஐஎம்எஃப்பை பெருசாக போட்டு அவர் ரோஸ்ட் பண்ணிட்டார், வறுத்தெடுத்துட்டார் அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த நிதிகளை பயங்கரவாதத்திற்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒரு பகுதியை பயங்கரவாதத்துக்கு அவங்க டைவர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் ஐஎம்எஃப் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த நிதியை அது வந்து திரும்ப பெறணும், ரீகன்சிடர் பண்ணணும், இந்த லோனை வந்து ரீகன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் நீங்கள் பாகிஸ்தானுக்கு லோன் வழங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஷார்ப்பான ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம முக்கியமான குளோபல் ஏஜென்சிஸ் ஆர்கனைசேஷனையும் நம்ம டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். யூஎன்னாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியாக இருக்கட்டும், நியூக்ளியர் அந்த ப்ரோக்ராம் எல்லாம் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க அதுவாக இருக்கட்டும், இல்லை ஐஎம்எஃபாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு யார் சப்போர்ட்டுக்கு வந்தாலும் அவங்கள நம்ம இனிமேல் கேள்வி கேட்க போகிறோம். எல்லாமே டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க இந்த குளோபல் ஏஜென்சிஸ் எல்லாம். பாகிஸ்தான்னு வந்தால் மட்டும் அமெரிக்கா சொல்கிறத கேட்டுக்கிட்டு அப்படியே அமைதியாக போயிட்டு இருக்காங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் பாகிஸ்தான் பணத்தில் பதினாலு கோடி ரூபாயை மசூத் அசாருக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் வழங்க போகிறாங்க அப்படின்றவர் சொல்லியிருக்கிறாரு. அவன் என்ன சொல்கிறான்னா, மசூத் அசாரோட குடும்பத்தில் இருக்கவங்க இறந்து போயிட்டாங்களாம், அதனால் காசு கொடுக்குறாங்களாம். இறந்தது எல்லாமே பயங்கரவாதிகள். நேரடியாக பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கு நிவாரண பணமாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயை இவங்க வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் வழங்குறாங்க. எதற்காக அப்படின்னா, அங்கே பயங்கரவாதிகளுக்கு அவங்களுடைய முகாம்களுக்கு ஏற்பட்ட அந்த சேதத்தை சரி செஞ்சுக்கிறதுக்காக இந்த அமௌண்ட் வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம துருக்கிக்கு எதிராகவும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். துருக்கி வந்து ஓப்பனாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எர்டோகன் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போம், இந்த முக்கியமான டயத்தில் பாகிஸ்தானுக்கு எல்லா விதமான ஒரு சப்போர்ட்டையும் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. ஸோ இப்போ நம்மளுடைய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா செலிபி அப்படின்ற ஏர்போர்ட் சர்வீசஸ் கம்பெனி, அதாவது கார்கோ ஷிப்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, துருக்கியை சேர்ந்த நிறுவனம். ஸோ அதை வந்து இப்போ இந்தியாவில் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய ஆப்ரேஷனை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாதுகாப்பு காரணங்கள் கருதி டெல்லி ஏர்போர்ட்லேருந்து Delhi airport, Mumbai airport, Chennai airport, so இதில் இருக்கக்கூடிய அந்த கார்கோஸ் வந்து இவங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த ஷிப்மெண்ட் பண்ணுறது எல்லா வேலையும் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸை இந்தியாவில் இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. இதனால் அந்த நிறுவனத்தினுடைய அந்த பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா மே பதினஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நிறையா துருக்கி நிறுவனங்கள், துருக்கியை சேர்ந்த நிறுவனங்கள் இந்தியாவில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கிறவங்கள நம்ம வந்து ஸ்டாப் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட அஞ்சு மாநிலங்கள், குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர், டெல்லி போன்ற மாநிலங்களில் துருக்கியை சேர்ந்த நிறுவனங்கள் கட்டுமான பணிகள்லையோ இல்லை ஐடி சர்வீசஸ்லையோ ஏதோ ஒரு இதில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அடுத்து ஒரு பெரிய நடவடிக்கை அவங்க மீது நம்ம எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் இடையில கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது பல துறைகளை சேர்த்து. ஸோ அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம வந்து கேன்சல் பண்ணுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் இண்டிகோவோட இணைஞ்சு நிறைய ஃப்ளைட் ஆப்ரேஷன்ஸை இந்தியாவில் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதன் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. இப்போ இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துருக்கிக்கும் அசர்பைசானுக்கும் போகிறவங்க அவங்களுடைய ட்ராவலில் வந்து கேன்சல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. யாரும் துருக்கிக்கும் அசர்பைசானுக்கும் போக வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவை தேசத்திற்காக அவங்க எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாய்காட் டர்க்கி அப்படின்ற ஒரு பெரிய கேம்பெயின் வந்துட்டு நடக்கலை. பாய்காட் மால்தீவ்ஸ் அப்படின்ற மாதிரி பாய்காட் டர்க்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேம்பெயின்லாம் இதாகலை. மக்களுக்கே தெரியுது துருக்கி உதவி பண்ணியிருக்கிறாங்க, அசர்பைசான் வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக வந்திருக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கே தெரிஞ்சு அவங்க அந்த நடவடிக்கைகளை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதில் இந்தியர்கள் பாய்காட் பண்ணுறதுனால துருக்கியினுடைய டூரிசம் அஃபெக்ட் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகாது. இது ஒரு சிம்பாலிக் மெசேஜ் தான். ஆனால் அசர்பைசானினுடைய அந்த டூரிசம் வந்து அஃபெக்ட் ஆகும். அசர்பைசானுக்கு போகக்கூடிய அந்த டூரிஸ்ட்டில், அதாவது ஒரு நூறு பேர் வர்றாங்கன்னா அதில் இந்தியன்ஸோட பர்சன்டேஜ் வந்துட்டு அதிகம். ஆனால் துருக்கியில் வந்து ஒரு நூறு டூரிஸ்ட் போகிறாங்க அப்படின்னா அதில் இந்தியன்ஸோட பர்சன்டேஜ் அப்படின்றது ஒரு மார்ஜினல் அமௌண்ட் தான். ஸோ இங்கே பெரிய ஒரு அடி அப்படின்றது அசர்பைசானுக்கு வந்துட்டு ஏற்படும். அஃப்கோர்ஸ் துருக்கியும் வந்து இந்தியாவோட ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸை கண்டிப்பாக இழப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான். ஓவரால் ட்ரேட் இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அசர்பைசான் வந்து இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம அர்மீனியாவுக்கு ஆயுதங்களை வழங்கிட்டு இருக்கிறது. அசர் நியூஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான அசர்பைசானில் இருக்கக்கூடிய பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவிலிருந்து அர்மீனியாவுக்கு அனுப்பப்படுற அந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த அமைதி பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம நவம்பர் மாதம் அர்மீனியாவுக்கு ஒரு ஷிப்மெண்ட் பண்ணிட்டோம் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இப்போ அடுத்து செகண்ட் ஷிப்மெண்ட் வந்து இந்த ஜூலை மாதம் நடப்பதாக செய்தி வந்து வந்திருக்கு. இப்போ ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்பட்டது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது அசர்பைசானுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அமைதி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆகாஷ் மிசைலை வந்து அர்மீனியா வாங்குறாங்க. ஸோ அது வந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தையை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறானுங்க. ஸோ அசர்பைசானை எப்படி தனியாக கவனிக்கிறது அப்படின்ற அந்த ஒரு ஃபார்முலாவும் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய எதிரிகள் இந்தியாவை எதிர்த்துட்டு அப்படியே ஈஸியாக நடந்து போயிட முடியாது, கடந்து போயிட முடியாது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய முக்கியமான வர்த்தக சங்கம் Confederation of All India Traders. So அவங்க வந்து இன்றைக்கி நியூ டெல்லியில் ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. ஸோ அதில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மாநிலங்களை சேர்ந்த நூற்றி இருபத்தஞ்சு ட்ரேட் லீடர்ஸ் வந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க. அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, துருக்கியோடையும் அசர்பைசானோடையும் இனிமேல் எந்த வர்த்தகமும் பண்ணுறதில்லை அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் அப்படின்றது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அப்படின்றது பெரிய அளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இப்போ துருக்கியிலிருந்து ஏதாவது பொருள் நம்ம வாங்குறோம் அப்படின்னா இந்த அசோசியேஷன் இனிமேல் துருக்கியிலிருந்து அதை வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் அசர்பைசான் விஷயத்துலையும். இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி இருந்த இந்தியா, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இருக்கிற இந்தியா அப்படின்ற மாதிரி நம்ம வரையறுத்துக்கலாம். யார் யாரெல்லாம் நம்மளுக்கு உதவி பண்ணுறா, யார் யாரெல்லாம் டபுள் ஸ்டாண்டர்டில் இருக்கிறா, எந்த நாட்டினுடைய தலைவர்கள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை வச்சு நம்ம ஒரு பெரிய புத்தகமே வந்துட்டு போடலாம். ஸோ இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து கற்றுக் கொடுத்திருக்கிறது. நம்மளுடைய இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்கு. அடுத்து இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானினுடைய வாட்டர் மினிஸ்ட்ரி வந்து அதனுடைய செக்ரட்டரி வந்து நம்மளுடைய செக்ரட்டரிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். என்னன்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சம்மந்தமாக பேச்சுவார்த்தைக்கு வாங்க, அது சம்மந்தமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் நிறைய பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்ற ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். அது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவர் எழுதியிருக்கிறாரு. இந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போய்கிட்டு இருந்த சமயத்தில் தான் எழுதியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு நம்ம எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் நேற்று திரும்பியும் சொல்லிட்டாரு, நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை நிறுத்தாத வரை நம்ம இந்த ட்ரீட்டிக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்னு மீண்டும் தெளிவுபடுத்திட்டாரு. ஸோ பாகிஸ்தானினுடைய அந்த லெட்டருக்கு நம்ம பதிலளிக்க போவது கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தானை வந்து கூப்பிடுவோம், இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் நிறையா மாற்ற வேண்டியது இருக்குது, இது வந்து அப்போ போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், ஸோ நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறப்போ பாகிஸ்தான் எதையுமே சட்டை செய்ய மாட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம தண்ணியை ஒழுங்காக ரிலீஸ் பண்ணாததோட எஃபெக்ட் இது. ஸோ இதே பாதையில் வந்துட்டு நம்ம போனோம். மற்ற விஷயங்களோட இது வந்து இன்னும் பெரிய ஒரு நெருக்கடியை பாகிஸ்தான் மீது போடும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிரம்மோஸ் அப்படின்ற அந்த மிசைலை தடுப்பதற்கு சீனா நினச்சாலும் என்னதான் முயற்சி பண்ணாலும் இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினைந்து ஆண்டுகள் அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு சாலிடான ஒரு மிசைல் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த H Q nine air defence system வந்து டோட்டலாக தூங்கிட்டு இருக்கு. அது வந்து சீனாவுக்கு தெரியும். அதனால தான் அவனே S four hundred air defence சிஸ்டமை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கி வச்சிருக்கிறான். சரி, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.